தலைவரோட கூலி படத்துக்கு முதல் நாள் வசூலை சன் பிக்சர்ஸ் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. வேர்ல்டு வைடாக கூலி திரைப்படம் வந்து முதல் நாள்லேயே 151 கோடி வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவலை சன் பிக்சர்ஸ் வெளியிட்டாலும் வெளியிட்டாங்க. அது ஒரு குரூப்புக்கு வந்து ஒரு வயித்தெரிச்சலை கிளப்பியிருக்கு. இதுக்கு தான் நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஜெலுசில் வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு கேட்கல போல். இப்போது வயிற்றெரிச்சலில் நிறைய விஷயங்களை சோசியல் மீடியாக்களில் கக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக லியோ படம் வந்து விஜய் அவர்களுக்காக தான் இவ்வளோ கலெக்ட் ஆச்சான். விஜய் தான் அதில் பிரதானமும், வேறு யாரும் அதில் நடிக்கல போல். விஜய் வந்து சோலோவாக நடிச்சிருப்பார் போல். ஆனால் கூலி படம் வந்து மல்டி ஸ்டாரர் படம், எல்லா மாநிலத்திலிருந்தும் ஆட்களை இறக்கியிருக்காங்க. இந்த ஒத்த தலையை வாங்கினா 10 தலை தேவைப்படுது அப்படி இப்படின்னு டைலாக்லாம் போட்டு விஜய் ரசிகர்கள் வந்து சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதாவது லியோ படத்தில் சஞ்சய் தத் நடித்தார், அவங்க கண்ணுக்கு தெரியல. அர்ஜுன் நடித்தார், அவங்களும் கண்ணுக்கு தெரியல. இது எல்லாத்துக்கும் மேலே லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன். அதற்கு முன்னாடி லோகேஷ் வந்து எந்த ஒரு ஃப்ளாப்பும் கொடுத்ததில்லை. ஒரு மிகப்பெரிய ஹைப் வந்ததே லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன் அப்படிங்கிறதுனால தான். அது எல்லாத்துக்கும் மேலே எல்சியூ அப்படின்னு ஒரு இதை வச்சு ப்ரமோட் பண்ணாங்க. ஏன்னா எல்சியூவில் என்ன இருக்குது என்ன இருக்குதுன்னு எல்லாருமே பயங்கர ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. கடைசியில் அது எல்சியூன்னு ஒரு கான்ஸ்டபிளை கூப்பிட்டு ஜாயின் பண்ணி இதான் எல்சியூன்னு சொல்லிட்டாங்க. அதுவே எதுக்குன்னா எல்சியூன்னா தான் படத்துக்கு வந்து வசூல் எடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பிளான் பண்ணி தான் அதை எல்சியூவில் சேர்த்துருக்காங்க. பெருசாக அதில் எல்சியூவில் கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு விஷயம் இல்லை. இப்படியெல்லாம் பண்ணி அதுவும் ஒரிஜினல் வசூலாக என்னன்னு தெரில. சரி, தயாரிப்பாளர் சொன்னார், ஓகே. இப்போ வந்து தயாரிப்பு நிறுவனம் தான், அதாவது சன் பிக்சர்ஸ் தான் கூலி படம் வந்து 151 கோடி முதல் நாளில் வசூல் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, தலைவரோட படம் வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு விட்டாங்கன்னா பரவாயில்ல. ஆனால் அதுக்கும் சில முட்டு கொடுக்கும் காரணங்களை தூக்கிட்டு வந்து விஜய் தான் உச்சம், இது வந்து இவங்கெல்லாம் இல்லைன்னா வசூலாக இருக்காது அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக கூலி படத்துக்கு வந்து லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன் அப்படிங்கும்போதே கிட்டத்தட்ட இவரும் நெல்சன் மாதிரி தான் உள்ளே வராரு. நெல்சன் பீஸ்ட்டுக்கு எப்படி நெகட்டிவான விமர்சனங்களை சந்திச்சுட்டு அதன் பிறகு ஜெயிலர் படம் கொடுத்தாரோ அதே போல தான் இவரும் லியோ படத்தில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவான விமர்சனங்கள் தான் ஏகப்பட்டது வந்தது. வசூல் ஏதோ ஒரு ஹைப்பில் வந்திருக்கலாம். ஏன்னா லோகேஷ் கனகராஜ் அப்படிங்கிற ஒரு பிம்பம், எல்சியூ அப்படிங்கிற ஒரு விஷயம் இதெல்லாம் இருக்கிறதுனால வசூல் வந்திருக்கலாம். பட் வந்து அந்த படத்துக்கு நெகட்டிவான விமர்சனங்கள் தான் ஏகப்பட்டது வந்தது. செகண்ட் ஹாஃப்லாம் இதெல்லாம் ஒரு இதா, இதெல்லாம் ஒரு ஃப்ளாஷ்பேக்கா அப்படின்னு பல பேர் பேசினாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ கூலி படத்தை எடுத்துக்கிட்டோன்னா ஐமேக்ஸ் வெளியீடு இல்லை, எல்சியூ ஹைப் இல்லை, சோலோ ரிலீஸ் இல்லாமல் வார் 2 அப்படிங்கிற ஒரு திரைப்படத்து கூட வருது. அதுலேயும் ஹிருத்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர்லாம் நடிச்சிருக்காங்க.
இன்னும் சொல்லப்போனால் அந்த வார் 2 படம் பெருசாக எடுபடலை அப்படின்னாலும் கூட வார் பார்ட் 1 வந்து மிகப்பெரிய வெற்றி படம் அப்படிங்கிறதுனால வார் 2க்கு வந்து எதிர்பார்ப்பு இருக்க தான் செஞ்சுது. எல்லா இடங்கள்லையுமே ஸ்க்ரீன்ஸ் வந்து வார் 2க்கும் கூலிக்கும் கிட்டத்தட்ட ஈக்குவலாக தான் இருந்தது. தமிழகத்தில் தான் கூலிக்கு வந்து அதிகமாக இருந்தது. மற்ற இடங்கள்லாம் வார் 2க்கும் ஈக்குவலான ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுத்துருந்தாங்க. அப்படி இருந்தும் கூட கூலி திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய வசூல் செஞ்சுருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், கூலி திரைப்படத்துக்கு ஏ சான்றிதழ் வழங்கியிருக்காங்க. யூஏவாக இருந்தால் கூலி திரைப்படத்துக்கு எல்லாரும் ஃபேமிலியோடு போய் குவிவாங்க. ஏன்னா தலைவரோட படம் அப்படிங்கும்போது எல்லாருமே ஃபேமிலியாக தான் அதிகமாக பார்ப்பாங்க. ஆனால் இப்போ வந்து குழந்தைகள்லாம் கூப்பிட்டு போகிறதுக்கு வேறு ஏ சான்றிதழ் ஆயிடுச்சே, எப்படி கூப்பிட்டு போகிறது அப்படின்னு நிறைய பேர் புலம்புறத சோசியல் மீடியாக்களில் பார்க்க முடியுது. இதெல்லாம் தாண்டியும் கூலி படம் இவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு. ஆனால் இவங்க என்னடான்னா ஈஸியாக இது வந்து மல்டி ஸ்டாரர் படம், இது அந்த படம் இந்த படம் அப்படின்னு சப்பக்கட்டு கட்டிகிட்ருக்காங்க. வசூல் பண்ணிச்சா இல்லையா அதான் கேள்வி. இவனுங்க படத்தில் என்னமோ விஜய் மட்டும் சோலோவாக நடிக்கிற மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்க. விஜயும் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு தான் நடிச்சிட்ருக்காரு. சஞ்சய் தத் யார்? சரி, இதெல்லாம் புரிஞ்சு அவங்க எப்படி விஜய் ரசிகராக இருக்க முடியும்? சரி, மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம், ஜெலுசில் இருந்தால் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா கூலி திரைப்படம் வந்து இதை விட ஒரு பிரம்மாண்டமான வசூலை நோக்கி போயிட்டுருக்கு. அதெல்லாம் பொறுத்துக்கணுன்னா ஜெலுசில் கட்டாயமாக தேவை.